ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்ம கம்ருதீன் பற்றி ஒரு சூப்பரான அப்டேட்டு அவரே ஷேர் பண்ணியிருந்தாரு, அதை பற்றி பேசலாம். எஸ், வெள்ளித்திரை அப்படிங்கும்போது அது நயன்தாராவோட மூவி அப்படிங்கும்போது நிச்சயமாக குமரன் கம்ருதீனை நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. எஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான சம் அப்டேட். அதில் இவிபி ஃபிலிம் சிட்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே, க அப்கமிங் ஏதோ ஷோ அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. விநாயகர் சதுர்த்தி இல்லைன்னா ஸ்டார் விஜயில் இப்போது நட்சத்திர சாரி அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாம். சரி, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு ரசிகை கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நயன்தாரா அண்ட் நிவின் பாலி அவங்களுடைய மூவியில், அதாவது மலையாள மூவியில் டியர் ஸ்டூடெண்ட் மூவியோட நேம், ஓகேவா? ஸோ அதில் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூவி மலையாளம் மற்றும் தமிழ் ரெண்டுலேயும் வருது. ஒரு action and comedy movie. So அதனால் இதில் இருந்து நம்ம கம்ருதீன் வந்து வெள்ளித்திரையிலையும் ஒரு அதுவும் நயன்தாரா மூவி அப்படிங்கும்போது நிச்சயமாக பெரிய பெரிய லெவல் மூவி இல்லையா? ஸோ அதில் ரொம்ப ஹாப்பி. ஸோ கண்டிப்பாக வந்து ரீசெண்டாக ஒரு லைவ்ல கூட அப்டேட் கொடு கொடுத்துருந்த பேரலாக மூவிலாம் பண்ணிகிட்ருக்கேன்ட்டு. எல்லா செலிப்ரிட்டிஸுமே மூவி இந்த மாதிரி அவங்கவுங்க பிஸியாக இருக்கும்போது அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது, கரெக்டு தானே? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ கம்ருதீன் அவங்க அம்மா தவறின டைமில் கூட இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ப்ரௌடாக இருக்கிற மாதிரி நான் நிறையா செஞ்சிட்ருப்பேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த விஷயத்தையும் இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு அப்டேட் அவங்களுக்கும் ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள், பெரிய வாழ்த்துக்கள் நம்மளுடைய கம்ருதீனுக்கு. ஸ்டேடியம் ஆ இந்த பட்டு வேஷ்டி சட்டையில் ரொம்ப அழகாக இருக்கார், க்யூட்டாக. ஸோ அதையும் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். ஸ்டேடியம்.